வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழன் டிகே ஒழுங்காக வந்து கோஆப்ரேட் பண்ணாத காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா RCB வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். அதற்காக வந்து தமிழனை மட்டுமே வந்து நம்ம வந்து டார்கெட் பண்ண முடியாது. ஆரம்பத்தில் அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள், மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள்லாம் வந்து சொதப்பியிருந்தாலுமே கூட கடைசி நேரத்தில் கேம் வந்து மாறுச்சு. ஆனால் dinesh karthik பார்த்தீங்கன்னா அவர் வந்து அடிக்க கூட வேணாம், சரியாக வந்து கோஆப்ரேட் மட்டும் பண்ணியிருந்தார் அப்படின்னா ஈஸியாக வந்து RCB இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்கலாம். பட் இப்போ வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த கேமில் டிகாக் மற்றும் நிக்கோல்ஸ் பூரன் இவங்க ரெண்டு பேருடைய அதிரடியான ஆட்டத்தினால 181 ரன் அடிச்சிருப்பாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். அதுக்கு பிறகு வந்து ஸ்டார்ட் பண்ண RCB பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் virat kohli மற்றும் டூப்ளசிஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓரளவு நல்லா ஆடிருப்பாங்க. ஒரு 40 ரன் வந்து பார்ட்னர்ஷிப்பில் அடிச்சிருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலமலன் விக்கெட் வந்து விழுந்துச்சு. அதுவும் வந்து 3 மெயின் விக்கெட் அடுத்தடுத்து அவுட் ஆனாங்க. virat kohli அவுட் ஆனார், டூப்ளசிஸ் ரன் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் பார்த்தீங்க அப்படின்னா டக் அவுட் ஆயிருப்பார். கேமரான் கிரீன் வந்து போல்ட் ஆயிருப்பார். அப்போ இவங்க 4 பிளேயர் தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விக்கெட்ஸு. பட் இவங்களே வந்து சொதப்பின காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து RCB team வந்து திணற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, அனுஜ் ராவத்தும் படிடாரும் ஓரளவு கேமை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆன் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. கடைசி நேரத்தில் வந்து மகிபால் லோம்ரோர் இவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காட்டு காட்டியிருப்பார். கேமை வந்து அப்படியே RCB பக்கம் வந்து திருப்பினார். ஏன்னா வந்து அதிரடியாக ஆடி 4 6ன்னு இவர் வந்து பறக்க விட்டுட்டு இருந்தார். இன்னொரு முனையில் பார்த்தீங்க அப்படின்னா dinesh karthik வந்து நின்னார். லோம்ரோர் தான் அடிக்கிறாரு அப்படின்னு வந்து தெரியுது. அப்போ வந்து டிகே வந்து சப்போர்ட் பண்ணால் வந்து போதும். ஆனால் dinesh karthik பார்த்தீங்கன்னா 8 பால் பிடிச்சி வெறும் 4 ரன் மட்டும் அடிச்சு ஒரு 4 ஒரு 6 கூட வந்து அடிக்கலை. இதற்கு முன்னாடி கேம்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு, அது என்னமோ ஓகே தான். பட் இந்த கேமில் வந்து லோம்ரோருக்கு லைட்டாக சப்போர்ட் பண்ணாலே போதும். ஆனால் டிகே அதை வந்து பண்ணலை. RCB படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. பாயிண்ட் டேபிளில் 9வது இடத்துல வந்து இருக்காங்க. 3 தோல்வியை வந்து சந்திச்சு மோசமான ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா RCB வந்து இருக்காங்க. நன்றி.